ஜூன் முப்பது ஞாயிற்றுக்கிழமை ஜெயக்கொடியானவர். ஒவ்வொரு தேசத்துக்கும் ஒவ்வொரு கொடியுண்டு. அந்த கொடியை அமைக்கும் போது தேசத் தலைவர்கள் ஒன்றாய் கூடி ஒரு நோக்கத்தோடு ஒரு காரணத்தோடு அதன் நிறங்களையும் அதில் உள்ள சின்னங்களையும் அமைக்கிறார்கள். தேவ பிள்ளைகளாகிய நமக்கு ஒரு கொடியுண்டு. அதுதான் கல்வாரி சிலுவை கொடியாகும். அங்கே கிறிஸ்து உலகம், மாம்சம், பிசாசை ஜெயித்து வெற்றி சிறந்தார். பழைய ஏற்பாட்டிலும் சரி, புதிய ஏற்பாட்டிலும் சரி, தேவ பிள்ளைகளாகிய நமக்கு கர்த்தரே ஜெயக்கொடியாயிருக்கிறார். அவரே நம்முடைய யெகோவா நிசி. நமக்கு கல்வாரிதான் கொடியாயிருக்கிறது. அந்த கொடி எதை காண்பிக்கிறது? கர்த்தருடைய நேசத்தையும் அன்பையும் காண்பிக்கிறது. என்மேல் பறந்த அவருடைய கொடி நேசமே என்று சொல்லி சூலமித்தி மகிழுகிறாள். உன்னத பாட்டு இரண்டு நான்கு.